ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. narahari அப்படின்னு ஒரு பரம பக்தர் இருந்தார். அவர் பண்டரிபுரத்திலேயே இருந்தார். அவர் ஒரு சிவபக்தர். அவர் பண்டரிபுரம்லயே இருந்து சிவனை மட்டும்தான் சேவிப்பார், பாண்டுரங்கனை சேவிக்கவே மாட்டார். அவர் டெய்லி சிவன் கோயிலுக்கு போய் ரொம்ப வருத்தப்படுவாராம். உங்க கோயிலுக்கு மட்டும் யாருமே வர மாட்டேங்கிறாளே, ஆனா பாண்டுரங்கன் கோயில மட்டும் நிறைய பேர் வராளே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாராம். narahari ஒரு கோல்ட் ஸ்மித், நிறைய நகைகள்லாம் பண்ணுவார். அப்போ ஒரு பணக்கார பாண்டுரங்க பக்தர் பக்தர் இருந்தார். அவர் narahari அப்படின்னு ஒரு கோல்ட் ஸ்மித் இருக்கார் அப்படின்னு கேள்விப்பட்டார். அந்த பாண்டுரங்க பக்தருக்கு பாண்டுரங்கனுக்கு ஒரு ஒட்டியானம் பண்ணணும்னு ஆசையா. அவர் narahari கிட்ட கேட்டாராம், நீங்க பாண்டுரங்கனுக்காக ஒரு ஒட்டியானம் பண்றீங்களா அப்படின்னு கேட்டாராம். narahari சொன்னாரா, நான் பாண்டுரங்கனுக்கு பண்ணவே மாட்டேன், சிவன் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாராம். அதற்கு அந்த அந்த பணக்காரர் சொன்னாராம், நான் வேணா சிவன் கோயிலை அழகா நான் வந்து நான் கட்டித்தரேன், நீங்க பாண்டுரங்கனுக்காக ஒட்டியானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் narahari நரஹரிக்கு தோணித்தான், எப்படியோ நம்ம நம்ம சிவபெருமாளுக்கு நல்ல கோயில் கிடைக்கிறது அப்படின்னு ஒத்து ஒத்துண்டாராம். சரி நான் ஒட்டியானம் பண்றேன் அப்படின்னு ஒத்துண்டாராம். அந்த பணக்காரர் நரஹரியை கூப்பிட்டாராம், வந்து பாண்டுரங்கனை அளவிடுங்கோ அப்படின்னு கூப்பிட்டாராம். ஆனா narahari narahari சொன்னாராம், நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். நீங்களே போய் அளவெடுத்துண்டு வாங்கோ அப்படின்னு சொன்னாராம். பணக்காரர் எவ்வளவோ தடவை கேட்டு பார்த்தாராம், ஆனா narahari ஒத்துக்கவே இல்லையா. சரின்னு அந்த பணக்காரரே போய் பாண்டுரங்கனை மெஷர் பண்ணிட்டு வந்துட்டார். நரஹரியும் அழகா ஒட்டியானம் பண்ணி கொடுத்தார். பணக்காரர் சந்தோஷமா பெருமாளுக்கு ஒட்டியானம் சாத்தன சாத்தத்துக்காக ஊர்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டார். ஆனா என்ன ஆச்சு, பாண்டுரங்கனுக்கு ஒட்டியானம் ரொம்ப லூசா இருந்தது. அவுந்து போய்த்து தப்புன்னு அவுந்து போய்த்து. சரி, ஆனா பணக்காரர் narahari கிட்ட போய் சொன்ன போனாராம், நீங்க நீங்க ஒழுங்காய் பண்ணலையே பாண்டுரங்கனுக்கு ஒட்டியானம், பாண்டுரங்கனுக்கு பத்தவே இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். சரின்னு இவரும் அட்ஜஸ்ட் பண்ணாராம்.
திருப்பியும் பணக்காரர் பாண்டுரங்கனுக்கு சாத்து போய் சாத்து போனாராம், சாத்தினாராம். ஆனா வந்து திருப்பியும் லூஸ் ஆயிட்டான், கீழே விழுந்துட்டான். மறுபடியும் narahari narahari கிட்ட பணக்காரர் சொன்னாராம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். மறுபடியும் அதே தான் ஆச்சாம். பணக்காரருக்கு ரொம்ப டயர்டாயிடுத்து. அதனால பணக்காரர் narahari கிட்ட சொன்னார், நீங்களே வந்து மெஷர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். நரஹரிக்கு வேற வழி இல்லை. ஸோ narahari நான் நான் சொன்னாராம், நான் வருவேன், ஆனா நான் வந்து கண்ணை மூடிந்து வருவேன், துணியை வச்சிருந்து நான் பாண்டவனை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு பணக்காரரும் நீங்க சரி ஓகே, நீங்க வந்து வந்து ஒழுங்கான அளவு எடுத்துருந்து பாண்டவனுக்கு ஒட்டியானம் பண்ணானுக்கு போதும் அப்படின்னு சொன்னாராம். நரஹரியும் நம்ம கண்ணை மூடிந்து பா பாண்டுரங்கனை தொட்டாராம், மெஷர் பண்ணதுக்காக தொட்டாராம். பார்த்தா என்ன ஆச்சாம், என்ன மாதிரி இருந்துதாம்? சிவனோட நிலா, அதுக்கப்புறம் டமரு, பாம்பு, ஜடாமுடி அதெல்லாம் ஃபீல் பண்ண முடிஞ்சுதான் நரஹரியால. நரஹரிக்கு டவுட் வந்துட்டு, நம்ம நம்ம தொடர்ந்து பாண்டுரங்கனையா சிவனையா அப்படின்னு டவுட் வந்துட்டு. சரின்னு கண்ணை திறந்து பார்த்தானா ஜம்முன்னு பாண்டுரங்கன் நிக்கிறார். திருப்பி க திருப்பி கண்ணை மூடிந்து தொட்டு பார்த்தானாக்க சிவன் மாதிரி தெரியுது இவருக்கு. சரின்னு திருப்பி வந்து கண்ணை திறந்து பார்த்தானா பாண்டுரங்கனா தெரிகிறார். இது என்னப்பா லீலை அப்படின்னு நினைச்சாராம் narahari. அதற்கு பாண்டுரங்கன் சொன்னாராம், நான் தான் சிவனும் நான் தான் பாண்டுரங்கனும் அப்படின்னு சொன்னாராம். narahari பெருமாள் கிட்ட என்னை மன்னிச்சிக்கோங்க, நான் இவ்வளவு நாளா நாங்க உங்களை சேவிக்கவே இல்லை, என்னை மன்னிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் ஒழுங்கான ஒட்டியானம், ரொம்ப அழகான ஒழுங்கான ஒட்டியானம் பண்ணாராம். பாண்டுரங்கனுக்கு அழகா ஃபிட் ஆச்சாம். பாண்டுரங்கனுடைய லீலையே லீலை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.